stalin சென்னை திரும்பி 24 மணி நேரம் கடப்பதற்குள் மோடி செய்த மேஜிக். அப்படி போடு இனி வாயை திறப்பீங்க. மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்று திமுகவினரின் பொய் பிரச்சாரத்திற்கு மத்தியில் மத்திய அரசு தமிழகத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்து வருகின்றது. இதுவரை கடிதங்கள் வாயிலாக பிரதமருக்கு இந்த நிதியை ஒதுக்குங்கள், அந்த நிதியை ஒதுக்குங்கள், தமிழ்நாட்டின் பெயர் இல்லை என்று அரசியல் செய்து வந்த தமிழக முதல்வர் mkstalin நேரடியாக டெல்லிக்கு சென்றார். பிரதமரிடம் 40 நிமிடங்களுக்கு மேல் சந்தித்து பேசினார். அப்போது சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு நிதி ஒதுக்க வேண்டும், சமக்ர சிக்ஷா திட்டத்தின் நிதியை விடுவிக்க வேண்டும், இலங்கை கடற்படையால் தமிழ்நாடு மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரதமரை சந்தித்துவிட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்த stalin, சந்திப்பு மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் இருந்தது, சந்திப்பை பயனுள்ள வகையில் மாற்றுவது பிரதமரின் கையில்தான் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். மெட்ரோ ரயில் திட்டம், சமக்ர சிக்ஷா நிதி இந்த இரண்டு கோரிக்கைகளுக்கு மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman மற்றும் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெளிவான விளக்கத்தை கொடுத்துவிட்டனர். இருந்தபோதிலும் பிரதமரை டெல்லிக்கு சென்று முதல்வர் கோரிக்கை வைத்தது அரசியல் நாடகம் என பலரும் விமர்சனம் செய்து வருகின்றனர். இப்படி திமுக ஒருபுறம் நாடகத்தை அரங்கேற்றினாலும் மறுபுறம் தமிழகத்திற்கு தேவையான அனைத்தையும் மத்திய அரசு செய்து வருகின்றது. பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தின் கீழ் நாட்டு மக்களுக்கு 5 கிலோ உணவு தானியங்களை ரேஷன் மூலம் வழங்கி வருகின்றது மத்திய அரசு. அந்த திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு மாதம் 8,576 மெட்ரிக் டன் கோதுமை ஒதுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் வருகிற அக்டோபர் 24 முதல் இரு மடங்கிற்கு மேலாக 17,100 மெட்ரிக் டன் ஒதுக்கப்பட இருப்பதாக செய்திகள் வெளிவருகிறது. இதுகுறித்து உணவுத்துறை செயலாளர் ஜ. ராதாகிருஷ்ணன் கூறுகையில், மக்களின் நுகர்வு முறை மாறி வருவதால் அரிசியை விட கோதுமையை தேர்வு செய்கிறார்கள். அதனால் கோதுமையின் தேவை கணிசமாக உயர்ந்தது. இந்த புதிய ஒதுக்கீட்டின் மூலம் ஏராளமானோர் இலவச கோதுமையை பெறுவார்கள். அதேபோல் எவரெல்லாம் கோதுமை கேட்கிறார்களோ அவர்களுக்கு வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். கொரோனா காலம் முதல் மத்திய அரசு கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தின் கீழ் இந்தியா முழுவதும் இருக்கும் 85 கோடி மக்களுக்கு 5 கிலோ உணவு தானியங்களை மாதா மாதம் வழங்கி வருகின்றது. தமிழகத்திலும் அத்திட்டத்திற்கு மிகுந்த வரவேற்பு இருக்கின்றது. மேலும் இத்திட்டத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு செய்யவும் கடந்த மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. ஏற்கனவே வழங்கப்பட்ட நிதிக்கு கணக்கு காட்டாமல் நிதி தரவில்லை, நிதி தரவில்லை என்று வேடம் போட்டு வருகின்றது திமுக அரசு. நல்ல வேளை கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தை மாநிலங்களுக்கு நிதியாக ஒதுக்காமல் பிரதமர் நேரடியாக தானியங்களாக வழங்குகிறார். ஒருவேளை நிதியாக ஒதுக்கினால் திமுகவினருக்கு அரசியல் செய்ய இன்னொரு வாய்ப்பாக அமைந்திருக்கும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.